சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியேன் தற்பொழுது அரண்மனைக்கார தெரு, சென்னை பாரிஸ் ஜார்ஜ் டவுனில் அமைந்திருக்கக்கூடிய அரண்மனைக்கார தெருவில் அமைந்திருக்கக்கூடிய கச்சாலீஸ்வரர் ஆலயத்தில் தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்கு பக்கத்திலே காளிகாம்பாள் கோயில், சென்னமல்லீஸ்வரர் கோயில், சென்னகேஸ்வர பெருமாள் கோயில் போன்ற பல ஆலயங்கள் இருக்கிறது. புகழ் வாய்ந்த ஒரு சர்ச் கூட இருக்கு இந்த இடத்துல. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து பாருங்க. கச்சாலீஸ்வரர் ஆலயம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இப்போ இங்கே கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணி நடந்துட்டு இருக்கிறதுனால சுவாமியா அம்பாலையும் பாலாலயம் பண்ணி தனி சன்னதியில் வச்சிருக்கிறாங்க. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து தரிசனம் பண்ணுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.